கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு இந்த மாத இறுதியிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தை ஆண்டவர் தொடங்கி ஆண்டவர் நல்ல முறையில முடிக்க இன்னைக்கு கர்த்தர் கிருபை பாராட்டியிருக்கிறார். இன்றைக்கு நாம் குடும்பமாய் சேர்ந்து இந்த குடும்ப ஆசீர்வாத நேரத்திலே நாம் அனைவரும் இணைந்து நாம் ஜெபிக்க போகிறோம். நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். இந்த ஒரு மாத காலம் முழுவதும் எங்களை அற்புதமாய் நடத்தினீர், நன்றி. இந்த மாத இறுதியிலையும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்கிறீர், எங்கள் ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தருகிறீர், உமக்கு நன்றி. இப்பொழுதும் நாங்கள் பாடல் பாடி ஆண்டவரே ஜெபம் செய்ய இருக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் இடைபடுவீராக, கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இப்பொழுது அருமையான அன்பு சகோதரி கெட்சியால் சாமுவேல் பாடல் பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவார்கள். நாமும் பாடி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுதும் கூட நம்மளை ஒரு குறைவும் இல்லாமல் காத்து வந்த நம்முடைய தேவனை நல்ல கைகளை தட்டி உற்சாகமாய் பாடி நாம் தேவனை மகிமைப்படுத்தலாம். ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே என்ற பாடலை நல்ல கைகளை தட்டி உற்சாகமாய் பாடி தேவநாமத்தை நாம் உயர்த்துவோம். ஹல்லேலூயா. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே, ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி ஸ்தோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே, என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே, மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் ஸ்தோத்திரமே, 10,000 ஸ்தோத்திரமே. வருஷத்தை நன்மையினா முடி சூட்டி மகிழ்ந்தீரே. வருஷத்தை நன்மையினா முடி சூட்டி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. பாதைகள் நெய்யாய் பொழிந்தீரே, எல்லா வாதைகள் நீக்கி மகிழ்ந்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் சோத்திரமே, 10,000 சோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் விளக்கை ஏற்றினீரே, என் இருளை அகற்றினீரே. என் விளக்கை ஏற்றினீரே, என் இருளை அகற்றினீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிரச் செய்தீரே. எதிரியின் கண்கள் முன்பாக என் தலையை நிமிரச் செய்தீரே.
ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் சோத்திரமே, 10,000 சோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம், ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் சோத்திரமே, 10,000 சோத்திரமே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே. என் முன்னே சென்றீரே, பயணத்தை காத்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. மகிமையால் மூடிக்கொண்டீரே, எங்கள் குடும்பத்தை காத்து வந்தீரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆறுதலே ஆயுளெல்லாம் ஒரு குறைவில்லாமல் காத்து வந்தீரே, கோடி சோத்திரமே. என்னை அதிசயமாக நடத்தி வந்தீரே, ஆயிரம் சோத்திரமே, 10,000 சோத்திரமே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆறுதலே ஆருயிரே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே ஆறுதலே ஆயுளெல்லாம் காப்பவரே. ஆருயிரே. எல்லாரும் அப்படியே கைகளை தட்டி சொல்லலாம். நமக்கு ஆறுதலாக, நமது ஆருயிர் நண்பனாக நமக்கு உடன் வருகிற நம்முடைய தேவன் ஒரு குறைவும் இல்லாமல் நம்மை நிறைவாய் வாழ வைக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருப்பதினால, நமக்கு முன் செல்வதினால, எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் எப்பேற்பட்ட குறைவுகள் வந்தாலும் அதை நிறைவாய் மாற்றுகிற ஆவியானவர் நம்மோடு உடன் வருகிறாரே. அந்த நல்ல தேவனுக்கு நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரிமன உம்மை நாங்கள் நன்றி நிறைந்த இருதயத்தோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு குறைவும் இல்லாமல் காத்து வருகிற எங்கள் தேவனே, எங்கள் ஆருயிர் நண்பரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருடங்களை உம்முடைய ஆண்டவரே கிருபையினால நாங்கள் நடத்தி வருகிற தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் மட்டும் எங்களோடு இல்லைன்னா, நீர் மட்டும் எங்க கூட இல்லைன்னா எங்களால ஜெயிக்க முடியாது ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலக வாழ்க்கையில நீர் எங்களோடு கூட இருக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. உம்மை அல்லாமல் எங்களுக்கு யாரும் இல்ல ராஜா. உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறு வழி இல்லை ராஜா. நீர் ஒருவரே எங்களுக்கு போதும் ஆவியானவரே. ஹல்லேலூயா. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? இதய கண்மலை நீதானையா, உரிய நீதானையா, இதய கண்மலை நீதானையா, உரிய பங்கும் நீதானையா, எப்போதும் உம்மோடு இருக்கின்ற வலக்கரம் பிடித்து தாங்குகிறீ. எப்போதும் உம்மோடு இருக்கின்ற வலக்கரம் பிடித்து தாங்குகிறீ. ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா, ஆசையெல்லாம் நீதானையா, தேவையெல்லாம் நீதானையா. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. இரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீதானே. ஆமாண்டவரே, உம்மை அல்லாமல் எங்களுக்கு யாரும் இல்லை ராஜா. உம்மை தவிர எங்களுக்கு விருப்பம் இல்லை ஆண்டவரே. எங்களுடைய ஆசை, எங்களுடைய விருப்பம் எல்லாம் நீர் மட்டும் எங்களோடு இருந்தா போதும் ஆண்டவரே. எங்களை விட்டு பிரியாமல் ஆபத்து நேரங்களிலும் அனைவராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளிலும் உம்முடைய கிருபை மட்டும் எங்களோடு கூட இருந்தா போதும் ஆண்டவரே. நீர் மட்டும் எங்களோடு கூட இருப்பீராக ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த நேரலையில யாரெல்லாம் பார்த்து ஆண்டவரே ஜெபித்து கொண்டு பாடிக்கொண்டு ஆராதித்துக் கொண்டு உம்மை உயர்த்தி கொண்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே, அவர்களை எல்லாம் கர்த்தர் அந்த நேரத்துல விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதர்களை நம்பி ஆண்டவரே ஏமாற்றமாய் நின்று கொண்டிருந்தாலும் உம்மை நம்பின ஒருவரையும் நீ தள்ளி விடுகிற தேவன் அல்ல என்று நாங்கள் பார்க்கிறோமே அப்பா. நீரே ஒவ்வொருவரையும் ஆதரிப்பீராக. ஆருயிர் நண்பனாய் என் தேவன் இருக்கிறீர் என்பதை அவர்கள் உணர்ந்து ஆண்டவரை சந்தோஷத்தோடு வாழ, மகிழ்ச்சியோடு வாழ, கம்பீர சத்தத்தோடு உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை தருவீராக ஆண்டவரே. ஆராதித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள், வேத தியானங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை தவிர விருப்பம் ஏது உண்டு? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் ஆண்டவர் நமக்கு தரப்போகிற வார்த்தை என்ன தெரியுமா? லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் தான் இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். லூக்கா சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன். பாருங்க, ரா முழுவதும் கஷ்டப்பட்டும், ஒரு நாள் முழுவதும் கஷ்டப்பட்டும், ஒரு வருடம் முழுவதும் கஷ்டப்பட்டும், ஒரு மாத காலம் முழுவதும் கஷ்டப்பட்டும் எனக்கு ஒன்றுமே அகப்படவில்லை என்றைய சூழ்நிலை அநேகருக்குள்ளாய் இருக்கக்கூடும். பாருங்கள் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைய நாட்களிலே அநேக மீனவர்கள் அந்த நாட்களிலே வாழ்ந்தார்கள். ஆண்டவர் சீமோன் பேதுருடைய படகை கண்டு அந்த சீமோன் படகின் மேலே ஏறி உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொன்னார். அநேகர் ரட்சிப்படைந்தார்கள். அப்படி நேரத்துலதான் ஆண்டவர் சீமோன் பேதுருவை கூப்பிட்டு சொல்லுகிறார், சீமோன், நீ கொஞ்சம் போய் உன் வலையை கொண்டு ஆழத்துல போடு அப்படின்னு சொல்லுகிறார். அப்பதான் அந்த சீமோன் பேதுரு வலையை அவன் ஆழத்திலே ஆண்டவர் சொல்றத கேட்டுட்டு அவன் என்ன பண்றான்னா, அப்பதான் சொல்றான், இந்த வார்த்தையை சொல்றான், ஆண்டவரே, நாங்க ரா முழுவதும் நாங்க கஷ்டப்பட்டோமே ஆண்டவரே, ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கலையப்பா ஆண்டவரே, ஒன்றுமே எங்களுக்கு கிடைக்கலப்பா ஆண்டவரே, என்ன நடக்குதுன்னே தெரியல, நான் நல்ல மீன் பிடிச்சேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் பாருங்க, இல்ல நான் சொல்றேன், ஆண்டவர் என்ன சொல்ற, நான் சொல்றேன்ல, நீ போய் வலைய கொண்டு போய் ஆழத்துல போடு.
இன்னைக்கு ஆண்டவர் அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார். நான் சொல்றேன், இன்னைக்கு உன் வீடு ஆசீர்வதிக்கப்படும். ஆண்டவராய் இயேசு சொல்றார், மகளே மகனே, உன் வீடு இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்படும், உன் குடும்பம் இன்னைக்கு ஆசீர்வதிக்கப்படும். இந்த மாதம் தொடங்கினதுல இருந்து ஒரு நன்மையும் கிடைக்கல, இந்த வாரம் முழுவதும் எனக்கு வருமானமே சரியா இல்லை, என்னுடைய தொழில் நாளுக்கு நாள் நலிவடைகிறது, நஷ்டமடைகிறது, கஷ்டமடைகிறது. இன்னைக்கு நம்முடைய படகிலே ஆண்டவர் இயேசு வந்திருக்கிறார். அன்றைக்கு எப்படி சீமோன் பேதுருடைய படகிலே ஆண்டவர் ஏறினாரோ, இன்றைக்கு உங்களுடைய வீடாகிய படகிலே ஆண்டவர் இயேசு வருகிறார். குடும்பத்திலே இயேசு வருகிறார். உங்க தொழிலிலே இயேசு வருகிறார். உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். உங்களுக்கு ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்வார். நீங்க கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை செய்வார். பாருங்க, அடுத்தபடியா பார்க்கிற அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். மிகுதியான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கும் நம்முடைய ஊழியத்திற்கும் நம்முடைய குடும்பங்களுக்கும் கர்த்தர் நிச்சயம் செய்வார். ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சிலர்லாம் கடையை திறந்து வச்சுட்டு கடையில வியாபாரமே இல்லை என்று சொல்லுவது உண்டு. தொழில் செய்கிறேன், எனக்கு ஆசீர்வாதமே இல்லை என்று சொல்வதுண்டு. சம்பாதிக்கிற பணமெல்லாம் எனக்கு ஒன்றுமே இல்லாமல் போகிறது என்று சொல்வதுண்டு. ஆண்டவர் பேதுருவின் படகை எப்படி ஆசீர்வதித்தாரோ அதே ஆண்டவர் இன்றைக்கு அவரை உங்களுடைய வீட்டிலே ஏற்றுக்கொள்ளுங்கள், உள்ளத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள், குடும்பத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். இயேசுவே எனக்குள் வாரும் என்று சொல்லுங்கள். இயேசுவே என் குடும்பத்துக்குள் வாரும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாய் உங்களுடைய படகு ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாய் உங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்படும். நிச்சயமாய் உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்படும். ஜெபிப்போமா? எல்லாரும் இன்னைக்கு கண்களை மூடி ஆண்டவருடைய சமூகத்துல இன்னைக்கு நம்ம எதற்காக ஜெபிக்க போகிறோம் என்று சொன்னால், தொழில் அநேகருக்கு நஷ்டமாய் காணப்படுகிறது. கஷ்டம், தொழில்ல இருக்கிற கஷ்டங்கள் நஷ்டங்கள் விலகும்படியாய் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. முதலீடுகள் போட்டு நான் லட்ச ரூபாய் முதலீடு போட்டேன், எனக்கு ஒரு ஆசீர்வாதமே இல்லை, எல்லாமே நஷ்டமாயிருச்சுன்னு சொல்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். இன்னைக்கு தொழில் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் ஜெபிக்கலாமா? மூன்று விதமான தொழில் செய்கிறவர்கள் இருக்கிறோம். நாமே முதலீடு செய்து நாமே தொழிலை செய்கிற தொழிலாளர்கள் உண்டு. சில இடத்துல வேலை நீங்கள் செய்கிறது உண்டு. வேலை செய்வீங்க, அன்னன்னைக்கு வேலை செஞ்சா உங்களுக்கு சம்பளங்கிற மாதிரி இருக்கும். சிலர் அரசாங்க வேலைகளில் இருப்பீர்கள். எந்த வேலையில நீங்க இருந்தாலும், எந்த கஷ்டத்தை நீங்கள் அனுமதித்துக் கொண்டிருந்தாலும், கர்த்தர் இன்னைக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நம்ம எல்லாரும் இணைந்து ஜெபிக்கலாமா? முதலாவது சொந்த தொழிலுக்காக ஜெபிப்போம். சொந்த முதலீடு செய்து, ஆண்டவரே எனக்கு ஒரு லாபமும் இல்லை ஆண்டவரே, என் நகையெல்லாம் விற்று இந்த தொழிலை துவங்கினேன், அடுத்தவங்ககிட்ட காசு வாங்கி இந்த நகையை அந்த தொழிலை தொடங்கினேன், என் தொழில ஒரு விருத்தியே இல்லை, என் தொழிலெல்லாம் நஷ்டமாகிறது, என் கடனை கட்டக்கூட வியாபாரம் நடப்பதில்லை, என் வீட்டை நடத்துவதற்கு கூட இந்த வியாபாரத்திலே ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்காக முதலாவது நாம் ஜெபிக்கலாம். ஆம் தகப்பனே, இந்த வேளையில, இந்த இரவு வேளையிலே உங்க சமூகத்துல நாங்க வருகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, யார் யாருடைய தொழில்ல ஆண்டவரே நஷ்டத்தோடு கஷ்டத்தோடு ஆண்டவரே வேதனையோடு காணப்படுகிறார்களோ, இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே அவர்கள் தொழிலை ஆசீர்வதிங்க கர்த்தாவே. ஆண்டவரே, குறிப்பாக மீனவர்களுக்காக நான் செபிக்கிறேன். கடலுக்கு கஷ்டப்பட்டு போறாங்க ஆண்டவரே, பல லட்சம் ரூபாய் செலவழி போறாங்க ஆண்டவரே. ஆனா தொழில் ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கும் பொழுது எவ்வளவு வேதனை அடைவார்கள் ஆண்டவரே, எவ்வளவு துக்கம் அடைவார்கள் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய தொழில்களை ஆசீர்வதிப்பீராக. விவசாய மக்களுக்காக ஜெபிக்கிறேன். விவசாயத்திலே ஆண்டவரே பூச்சி கடிகள் ஆண்டவரே, மழையினால் ஆண்டவரே, வெயிலினால் ஆண்டவரே பயிர்கள் கருகுகிறது ஆண்டவரே. இது நிமித்தமாய் அவர்கள் எவ்வளவு பாதிக்கப்படுவார்கள் ஆண்டவரே. விவசாய மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. விவசாய மக்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. அதுபோல ஆண்டவரே சொந்த தொழில் செய்கிற கடைகள் வியாபாரங்கள் செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வியாபாரத்திலே ஏற்பட்டிருக்கிற நஷ்டங்கள் இயேசுவின் நாமத்தினாலே விலகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தொழில வருகிற நஷ்டங்கள், வியாபாரத்திலே வருகிற நஷ்டங்கள் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே விலகட்டும் கர்த்தாவே. வியாபாரத்திலே ஏற்பட்ட ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அதிகாரம் பெற்ற நாமத்தினாலே விலகும்படியாய் கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு தொழில்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஒவ்வொரு வருமானங்களை ஆசீர்வதிங்க. கர்த்தர் பொறுப்படுங்க. கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு எல்லா தொழில்களையும் ஆசீர்வதித்து எல்லா முதலாளிகளுக்கும் கர்த்தர் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து வழிநடத்த போறபடியால் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அடுத்தபடியாக நாம் ஜெபிக்க போவது கூலி தொழில்கள். அன்றன்றைக்கு வேலைக்கு போவாங்க, அன்னன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு வருவாங்க. இப்ப அவங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த வேலையிலையும் கூட அன்றன்றைக்கு வேலைக்கு போய் அன்றன்றைக்கு சம்பளம் வாங்குகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முதலாளிகள் சில நேரத்திலே அவருடைய இருதயங்களை வேதனைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசுவதனால் மனம் சோர்ந்து போகிற உங்க பிள்ளைகளுக்கு இயேசுவின் நாமத்தினாலே தொழில் செய்கிற இடத்துல ஒரு சமாதானத்தை அவங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அவங்க முதலாளிகள் கொடுக்கிற வருமானங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க ஆண்டவரே. அன்றைக்கு யோசேப்பின் நிமித்தமாக பார்வோனுடைய வீட்டை ஆசீர்வதித்தீரே, அதே போல யார் யாரெல்லாம் ஆண்டவரே வேலைக்கு போகிறாங்களோ அவங்க முதலாளிகள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. அவங்க தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. அருமையான சகோதரன் நிமித்தமாக, அருமையான சகோதரி நிமித்தமாக ஆண்டவரே அவர்கள் வேலை செய்கிற ஸ்தலங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, ஆசீர்வதிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே சமாதானமாய் நடத்துவீராக, மனச்சோர்வுகள் இல்லாமல் நடத்துவீராக ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தொழில்களிலும் ஆண்டவரே வேலைக்கு போகும்போது வரும்பொழுது பத்திரமாய் காத்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை செய்கிற இடத்துல தேவனுடைய ஆளுகை உண்டாவதாக. உன் பிள்ளைகளுக்கு சம்பளங்கள் அன்னன்றைக்கு கிடைக்க கர்த்தர் உதவி தருவீராக. வார சம்பளமாய் இருக்கலாம் ஆண்டவரே, ஒருவேளை மாச சம்பளமாய் இருக்கலாம் ஆண்டவரே. உங்க பிள்ளைகளுக்கு அந்த வருமானங்கள் ஆசீர்வாதமாய் மாறுவதாக. பேதுருடைய வலையை நிரப்பின தேவன் உன் பிள்ளைகளுடைய கரங்களையும் ஆசீர்வாதத்தால் நிரப்புவீராக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அடுத்தபடியாக மாதந்தோறும் சம்பளம் வாங்குகிற அரசு வேலை செய்கிறவர்கள் உண்டு, பிரைவேட் கம்பெனியில வேலை செய்கிறவர்கள் உண்டு. அவர்களுக்காக நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் கண்களை மூடி, அவங்க எல்லாம் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிக்சட் சம்பளம், அவங்களுக்கு இவ்வளவுதான் சம்பளங்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சுதான் அவங்க வாழ்க்கையை ஓட வேண்டி இருக்கும். எனவே தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அவர்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக தகப்பனே, இந்த நேரத்திலே கூட மாத சம்பளங்கள் வாங்குகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த நேரத்திலே கூட அவருடைய வருமானங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவங்களுக்கு தேவையில்லாத வியாதி பலவீனங்கள் வந்துவிடக்கூடாது, போராட்டங்கள் வந்துவிடக்கூடாது, வீண் செலவுகள் வந்துடக்கூடாது. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வருமானங்களில் நல்ல பாதுகாப்பு உண்டாவதாக. ஆண்டவரே, அந்த சம்பளம் 1ஆம் தேதியிலிருந்து மாத இறுதி வரைக்கும் அது அவர்களுக்கு போதுமானதா இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. வேலைக்கு போகும்போது வரும்பொழுதெல்லாம் காத்துக்கொள்வீராக. எப்படி பேதுருடைய வலையை நீர் ஆசீர்வதித்து நிரப்பினீரோ அதே போல உங்க பிள்ளைகளை ஆசீர்வதித்து நிரப்பும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே, தொடர்ந்து உம்முடைய திருநாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கேட்டதற்காக நல்ல கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. பேதுருடைய வலையை நிரப்பின ஆண்டவர் ஒவ்வொருடைய வலையை கர்த்தர் நிரப்புவார். ஒவ்வொருடைய வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். சமாதானத்தால் சந்தோஷத்தால் நிரப்புவார். விசுவாசிக்கிறவங்க ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஏசப்பா உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம், நன்றியோடு துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ஆசையெல்லாம் நீர்தானையா, தேவையெல்லாம் நீர்தானையா, ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர்தானே, ரட்சகரே இயேசுநாதா நீர்தானே. அன்றைக்கு பேதுருடைய படகுக்கு இயேசு தேவைப்பட்டார். பேதுருடைய வலை ஆசீர்வாதத்துக்கு இயேசு தேவைப்பட்டார். இன்றைக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட, உங்கள் தொழில் ஆசீர்வதிக்கப்பட இயேசு என்கிற ரட்சகர் உங்களுக்கு தேவை. இயேசு என்கிற தெய்வம் உங்களுக்கு தேவை. இயேசு ரட்சகர் தான் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இயேசு ரட்சகர் தான் உங்களை உயர்த்த முடியும். ஜெபித்து நிறைவு செய்வோமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துல நாங்க வருகிறோம் கர்த்தாவே. இன்னைக்கு இந்த குடும்ப ஜெபத்தை ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வீட்டிலும் ஒவ்வொருடைய தொழிலும் அப்பா இயேசு நீங்க போய் ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க கர்த்தாவே. இந்த வீடியோவை பார்த்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. நல்ல சுகத்தோடு பலத்தோடு ஆரோக்கியத்தோடு இருக்க உதவி செய்வீராக.
தொடர்ந்து வழி நடத்துங்க, காத்து கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி விரும்பி கேட்கிறோம் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளையும் மீண்டும் இதே நேரத்திலே சந்திப்போம். கர்த்தருடைய கிருபை கூட இருப்பதாக. புதிய மாத வாக்குத்தத்தத்தோடு உங்களை நாங்கள் சந்திப்போம். God bless you.